எங்கம்மா இந்த நைட் டைமில் எங்கே போகிற அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் இது நைட் டைமில் சரியாக காலமே அஞ்சு பதினஞ்சுலேருந்து வீட்டிலேருந்து வெளிக்கிட்டு தான் போகலாம்னு. எங்கே போகிற? நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த இடமும் இல்லை, கடற்கரைக்கு. இந்த டைம்லையா? ஆமாம், இந்த டைமில் போனால் தானே காலையில் உதிக்கிற சூரியனை அழகாக பார்க்கலாம். அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நான் போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சூரியனை வந்து கடற்கரையிலேருந்து ஃபஸ்ட்டாக உதிக்கிறது பார்க்குறது. அதனால தான் நான் இப்போ கடற்கரைக்கு போகிறேன். அந்த டைமில் எனக்கு நிலவு அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமைன்றதால கோவில்களில் பாட்டுலாம் போட்டாங்க. அந்த பாட்டை கேட்டுட்டு அது எனக்கு ஒரு புதிய அனுபவமாக இருந்துச்சு. இப்போ வாங்க என்னோடய பயணத்தில் இணைஞ்சு கொள்ளுங்க. துறையடிக்கு வந்தாச்சு. துறையடி என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆற்றுல மீன் பிடிக்கிறவங்கெல்லாம் அந்த துறையில் தான் தோணிகளை விடுவாங்க. அதில் வந்து வாடி கட்டியிருப்பாங்க. அந்த வாடிக்குள்ளே தான் மழைக்காலங்கள்லையோ வெயில் காலங்கள்லையோ தங்குவாங்க. தங்களோட தொழில்களை வந்து அதிலிருந்து தான் மேற்கொள்ளுவாங்க. இப்போ நம்ம அதுக்கு கிட்ட வந்துட்டோம். சரி, நம்ம இனி நம்ம கடற்கரைக்கு போகிறது தான், நம்ம போகலாம். இந்த டைம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த கலர் எல்லாமே ப்ளூ கலர் ஆகிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த டைம். அதாவது பிரபஞ்சம் முழிச்சிக்கிற டைம்னு சொல்லுவாங்க. இந்த டைமில் தான் பிரபஞ்சம் நம்ம கேட்டதெல்லாம் தரும்னு சொல்லுவாங்க. நமக்கு நிறைய கோல்ஸ் இருக்குது, கண்டிப்பாக தரும். இனி தோணியை நம்ம தள்ளி எடுத்தாச்சு. இனி தோணியில் போய் கடற்கரையை போய் பார்த்து சூரியன் உதிக்கிற டைம் பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். ஒரு ஃபேஸ்ஃபுல்லான டைமாக இருக்குது. அமைதியாக இந்த கலரிங் இப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ஆற்றோட அலைகள் சின்ன சின்னதாக இருக்குது. இந்த ஆற்றை பொறுத்தவரையில் ஆறு வந்து கடற்கரையோட வந்து கிட்டத்தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அது கிட்டத்தான், ஆனாலும் இதனோட ஆழம் வந்து ரொம்ப நிறைய, எப்படி சொல்கிற, நிறைய தற்கொலைகளும் நடந்திருக்கு.
நிறைய பேர் வந்து இதில் பலியாகி இருக்காங்க. சுனாமிக்கு முதலெல்லாம், சுனாமி அடித்ததுக்கு பிறகு இங்கே யாருமே இந்த சைட்டில் வாழ்றல. அதுக்கு பிறகு தான் சுனாமி வருமென்ற காரணத்துக்காக இந்த இடத்தை விட்டுட்டு போனாங்க. அதுக்கு முதலெல்லாம் இங்கே தான் நிறைய பேர் வந்து தொழில் செய்தது. பக்கத்துலேயே ஆற்றோடையே சேர்ந்த மாதிரி தங்களோட வீடுகளை வச்சு. நாங்கள்லாம் முதல் நான் ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி அடிக்கிறதுக்கு முதல் இங்கே தான் வாழ்ந்தேன். அதுக்கப்புறமா சுனாமிக்கு பிறகு இங்கே வாழ முடியாது தானே, கொஞ்சம் பயம். அதனால் இதை விட்டுட்டு கொஞ்சம் தூரமாக போய் இருக்கோம். இந்த டைமில் நிறைய பேர் வந்து வலை கட்டுவாங்க, வீசுவாங்க. இந்த தெரிகிறவங்களும் இங்கே வந்து மீன் பிடிச்சிட்டு ரெடியாகிறாங்க போல். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆற்றுக்கு நடுவில் தெரிகிறது ஒரு ஒரு சின்ன தீவு உண்டு. அந்த அவங்க நிற்கிறதுக்கு பக்கத்தில் நம்ம போனோம்னு சொன்னால் அதுக்கு அங்கால கடற்கரை தான், போய் கடற்கரையை பார்க்கலாம். நான் இப்போது அந்த துறையிலிருந்து இந்த துறைக்கு ஆற்றை கடந்து வந்துட்டேன். இனி கடற்கரையில் தான் இருக்கேன், கடற்கரை பக்கத்தில் தான். வாங்க வாங்க வாங்க, இங்கே பாருங்கள், இதுதான் கடற்கரை. ஒரு சின்ன தூரம்தான். முதலெல்லாம் ஒரு ஐம்பது மீட்டரு அப்படி தான் தூரமாக நடந்து போகணுமா கடற்கரைக்கு. சுனாமி வந்ததுக்கு அப்புறமா தான் மண் அரிப்புகள் அப்படி ஏற்பட்டு இப்போ பக்கத்துலேயே இன்னும் ஒரு காலங்களில் வந்து இங்கே கடலோட, அதாவது ஆற்றோட கடல் வந்து சேர்ந்துருமென்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம்.
இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சல்லித்தீவு தூரமாக தான் தெரியுது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பக்கமாக அது வந்து சல்லித்தீவு. இந்த சைட்டில் போய் நடந்து போனால் பச்சைக்கல்லில் இருக்கிற சல்லித்தீவு பார்க்கலாம். அப்படியே கடற்கரையில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து கள்ளி மரம். கள்ளி மரத்தை பாருங்கள். இதை வந்து தொட்டால் முள்ளெல்லாம் குத்திரும் நமக்கு. அது வந்து பழம் அப்படி என்று இல்லை இதில். இப்போதைக்கு காய், கள்ளி மரக்காய், ஃபுல்லாக கள்ளி மரம். ஐயோ, இதை நான் எதிர்பார்க்கல. அப்பா என்ன தெரிகிறதப்பா? அப்பா அங்கே நிற்காரு. சூரியன் வந்துட்டு இந்த மேகம்தான் ரொம்ப பண்ணுது, சூரியனை பார்க்க விடுதில்ல. ம் கடற்கரைன்னு சொன்னால் சும்மாவா? ரொம்ப ரொம்ப அழகாவே இருக்குது. எனக்கு இது ஒரு புது அனுபவம். நினைச்சது வந்து, அதாவது ஒரு நாளைய கனவு, ஆ பல நாள் கனவு ஒரு நாள் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. அது இன்றைக்கு நிறைவேறுச்சு. கடற்கரையோட ஒவ்வொரு அலையும் வந்து இடி மாதிரி இருக்கே. ஆனால் இந்த டைமில் வந்து அலை வந்து கொஞ்சம் குறைவு தான். இன்னும் டைம் போக போகத்தான் அலை வந்து பெருசாகுது. இந்த கடற்கரையிலேயே அதாவது நண்டு, சின்ன சின்ன நண்டு குழி தோண்டி வச்சு அதுக்குள்ளே வந்து ஒளிச்சிட்டு இருக்கும். அது இன்றைக்கு கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன். ஒரு கதை ஒன்று இருக்குது தெரியுமா உங்களுக்கு? தெரிஞ்சிருக்குமோ தெரியலையோ தெரியோ, ஒரு கட்டுக்கதை மாதிரி. முதல்ல வர ஒரு சின்ன அலையாம், அது ஒரு பெண்ணாகவும், மற்றது ஒரு பெரிய அலை வந்து ஆணாகவும் சொல்லப்படுது. ஒரு பெண் அலையை தேடி ஆணலை வந்து வாரதாகவும், அந்த பெண்ணலை வந்து ஒழிச்சதுக்கு பிறகு தான் இந்த சுனாமி எல்லாம் வருதாமண்டு எனக்கு சின்ன வயசில் வச்சு சொல்லுவாங்க.
ஆ அந்த தூரமாக பாருங்க, அவங்க போட்டில் வந்து நிறைய பேர் வந்து தொழிலுக்கு போகிறாங்க. சின்னனா தெரியுது. கடற்கரை என்று வந்தாலே இப்படியான சிற்பிகள் சின்ன சின்னதாக பொறுக்கி அதில் வந்து கை கைவினை பொருட்கள் நம்ம நிறைய செய்வோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது வந்து இதுதான். அப்படியோ நம்ம தேடுவோம். நான் தேடி கண்டுபிடிப்பேன்னு சொன்னது இதோ இதான் இருக்குது. வாங்க இதுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Hello hello sir, good morning. வந்தாலும் வருமோ, என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். Oh my God! வாழைக்காய் இது. இது கள்ளி மரத்தோட பூவை பார்த்தீங்களா? கள்ளி மரத்தோட பூ, காய். இது கிட்டத்தட்ட இது சாப்பிட முடியாது. இது வந்து பழம். இந்த கலரில் தான் இருக்கும். நான் முதன் முதலாக சூரியனை பார்த்துட்டேன். ஃபஸ்ட்டாக நான் தான் பார்த்தது அப்படின்னு சொல்ல முடியாது, பார்த்துட்டேன். பல நாள் கனவு ஒரு நாள் நிறைவேறும்னு சொல்லுவாங்க. இந்த ஆசை இன்றைக்கு தான் நிறைவேற இருக்கு. நான் இப்போது கடற்கரையில் சூரியன் வந்து அதை உதிக்கக்குள்ளே வந்து மேகம் மறைச்சிட்டு இருந்ததால் பார்க்க முடியலை. எப்படியும் அந்த தருணத்தை வந்து ஒரு நல்ல ஒரு தருணமாக அனுபவிச்சாச்சு. சரி, இப்போ வந்து நம்ம திரும்ப போகிறோம். போகும்போது வந்து சின்ன சின்ன மீன் கூட்டம் என்ன செய்யுதுன்னா இந்த ஆற்றுக்குள்ளே குதிச்சு குதிச்சு விளையாடுது. அது கண்ணால் பார்க்குறப்போ தெரியுது, இந்த வீடியோவில் தெரியுதுல்ல. ஸோ இருந்தாலும் சின்ன சின்ன அலையாக இந்த தெரியுதானே, அதோடு சேர்ந்து இந்த சின்ன மீன்களும் அப்படியே குதிச்சு குதிச்சு விளையாடுது.
காலையிலேயே நேரத்தோட வந்து சூரியன் உதிக்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லித்தான் இங்கே வந்தால் அந்த ஒரு இருள் மேகம் வந்து மறைச்சதுனால வந்து சூரியன் வந்து உதிக்கிறத பார்க்க முடியலை. ஸோ இருந்தாலும் நம்ம சூரியனை பார்த்தாச்சு. அந்த ஒரு அந்த முதல் அனுபவம்னு சொல்லுவாங்க, அது வந்து ரொம்பவும் செம்மையாக இருந்துச்சு. இது வந்து ஆத்தங்கரையில் வந்து கரைப்படுறேன்னு சொல்லுவாங்க, தோணி போட் எல்லாமே இருக்கும். இந்த சைட்டில் நம்ம போய் பார்த்தோம்னு சொன்னால் கலப்பு, அதாவது ஆறும் கடலும் சங்கமிக்கிற, அதாவது என்னென்னு சொல்கிறேன், ஆத்துவாயின்னு சொன்னாங்க. ஒரு பதினோராம் மாதத்துல தான் ஆத்துவாய் வந்து வெட்டி விடுவாங்க. இந்த ஆறும் அந்த கடலும் வந்து சேரணும் அப்படின்றதுக்காக. நிறைய தண்ணி வெள்ளம் அப்படி பிடிக்கிறதுனால அந்த தண்ணி எல்லாம் கடலுக்குள்ளே போய் சேரணுமன்றதுக்காக ஆத்துவாய் வெட்டி விடுவாங்க. அதை வந்து இன்னும் இன்னும் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு கடற்கரையை பார்த்தாச்சு. ஒரு முதல் அனுபவம். காலையிலேயே வந்து சரியாக அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி வீட்டில் இருந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இனி வீட்டை போகலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye, tata.